சமூக ஊடகங்களின் வாயிலாக நாட்டின் பிரஜைகளால் ஜனாதிபதியிடம் கேள்வி கேட்கும் விடயமான #AskRanil கேள்வி கேட்கும் நிகழ்ச்சி சமூக ஊடகத்தின் ஊடாக நேரடியாக இடம்பெற்ற நிலையில் ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
ඔබතුමා මේ දිනවල අපි දකින
நீங்கள் உரிமைய வேலை திட்டத்தை செயற்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். உண்மையிலே இது ஒரு அரசியல் கேம் ஒன்றா?
දේශපාලන ගේම් එකක්ද?
මම අවුරුදු 20ක්
நான் 20 ஆண்டுகளாக பார்த்தேன். இந்த நாட்டு மக்களுக்கு காணி உரித்து வழங்க பார்த்தேன். காணி ஒன்றை எடுத்து அரசாங்கத்தின் பேரில் கடதாசி ஒன்றை வழங்கி பயனில்லை அல்லவா? எம்மால் அந்த காணியை மீளப்பெற முடியாது, அதனை அனுபவிக்கவும் முடியாது. எனவே அதற்கான உரிமையை அவர்களுக்கு வழங்கி அபிவிருத்தி செய்ய வழங்கினேன். மக்களுக்கு உரிமையை வழங்காதிருப்பதில் என்ன பிரச்சினை? அமெரிக்கா போன்ற நாடுகளில் வெளிநாடுகளிலிருந்து மக்களை கொண்டுவர காணி உரிமைகளை அவ்வப்போது வழங்கினர். ஆஸ்திரேலியாவில் வழங்கினர். எம்மில் அரைவாசி பேர் சென்று என்ன செய்தனர்? அவர்கள் ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் கீழ் இருக்கின்றனர்.
නිලධාරීන්ට යට වෙලා
විපක්ෂයෙන් නියෝජනය කරන ජනාධිපති
தாம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் வரியை குறைப்பதாகவும் பொருட்களின் விலைகளை குறைப்பதாகவும் எதிர்க்கட்சியிலிருந்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுபவர்கள் கூறுகின்றனர்.
ඊළඟ ජනාධිපති වශයෙන් මාව ජනාධිපති බවට පත් කරොත් මේ රටේ ජනතාව මීට වඩා බදු අඩු කරනවා.
ஜனாதிபதி, ஏன் உங்களால் அதனை செய்ய முடியாதா?
විදුලි බිල ඇයි ඔබතුමාට බැරිද කියන දේවල් කරන්න?
ඕක කරන්න පුළුවන් නම්
அவ்வாறு என்றால் 2020ஆம் ஆண்டு பொறுப்பேற்று செய்திருக்கலாம் அல்லவா? தற்போது சத்தமிட்டு பலனில்லை அல்லவா? அதனை செய்தால் மீண்டும் கடனை திருப்பி செலுத்த முடியாமல் மற்றும் ஒரு பிரச்சனையை எதிர்நோக்குவோம்.
මං ගිහින් ඉල්ලුවේ නෑ, මට එන්න කියලා දුන්නේ.
දැන් ඔබතුමා ඇපමුදල් තැන්පත් කරා කියලා උදේ පාන්දරම එනවා.
நீங்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளீர்கள். நீங்கள் அடுத்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்கின்றனர்.
ඔබතුමා මොනවද කියන දේ ප්‍රශ්නයක් විදිහට අහලා තියෙනවා.
මේ කරන වැඩ කටයුතු තව
தற்போது முன்னெடுக்கப்படும் திட்டங்களை முன்னோக்கி கொண்டு சென்று மக்களின் பொருளாதார சுமையை குறைப்பேன். இரண்டாவதாக பொருளாதார அபிவிருத்தி ஏற்படுத்தி இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்குவேன்.